கிறிஷ முத்து கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி நினைச்சவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ரோகிணி சொல்லியிருப்பாங்க, இவங்க அவங்க குழந்தைனா மட்டும்தான் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றபடி கிருஷ்ணா இவங்களுக்கு யாரோ தானே, அதனால இவங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது உண்மை கிடையாது அப்படின்றத இப்போ நம்ம முத்து மீனா நிரூபிச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் அந்த டெஸ்ட் ஏற்கனவே கிறிஷுக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கொஞ்சம் பணம் அப்புறம் ஒரு ஆப்பிள். அந்த பையன் எதை எடுக்கிறானோ அதுதான் அவனோட மனநிலை. உதாரணத்துக்கு ஆப்பிள் எடுத்துட்டான் அப்படின்னா அவன் எந்த தப்பும் பண்ணல, அவன் எல்லா விஷயத்தையும் தெரியாம தான் பண்ணியிருக்கான். ஒருவேளை பணம் எடுத்தான் அப்படின்னா நிச்சயமா அது வேணும்னே செஞ்சிருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அந்த டெஸ்ட் நடக்குது. அந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா கிறிஷ் வந்து அந்த ஆப்பிளை எடுத்துறாரு. ஆப்பிள் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா முத்துவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறார் மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். ஓடி போய் கிறிஷுக்கு முத்தம் கொடுக்கறது என்ன, கிறிஷை கொஞ்சுறது என்ன, நீ இந்த தப்பை செஞ்சிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும் சொல்லி அப்படி பாராட்டுறது என்ன, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த அடிப்பட்ட பையனோட அப்பா வந்து முத்துவை பார்த்து பேசுறாரு, இந்த பையனை காப்பாத்துறதுக்கு தான் அவ்வளவு நேரம் அங்க நின்னீங்களா, உண்மையை சொல்றேன் இந்த பையன் தெரியாம தான் பண்ணியிருக்கான். ஏன்னா நான் யோசிச்சேன், ஆரம்பத்துல இருந்து யோசிச்சேன், நீங்க வந்து இவ்வளவு தூரம் பேசுறீங்க, யாரோ ஒரு பையனுக்காக பேசுறீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பையன் தப்பு பண்ணிருக்க மாட்டான்றது எனக்கு நல்லாவே தெரியும். அது போக நானே அந்த பையன் ஆப்பிள தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதைப்படி தான் அந்த பையன் ஆப்பிள் எடுத்திருக்கான். உண்மையிலே சொல்றேன், என் மனசார அந்த பையனை நான் மன்னிக்கிறேன், அந்த பையன் மேல நான் எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முத்து தான் ரொம்ப நன்றி சார், உண்மையை சொல்றேன், நீங்க தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கொடுக்கறத விட அதை மன்னிக்கிற போது தான் அவங்களுக்கு திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியுது. ஆனாலும் ரோஹிணிக்கு இன்னும் பிரச்சனை முடியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹிணி வந்து கிறிஷ வந்து எப்படியாவது மறுபடியும் மகேஸ்வரிட்ட கூட்டிட்டு வந்து விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா போர்டிங் ஸ்கூல்லே தங்கி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. அதுக்காக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வித்யா மகேஸ்வரிட்ட பேசும்போது அவங்க எங்களால் இவ்வளவுதான் பண்ண முடியும், இதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரோஹிணி அடுத்ததா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முன்னாடி அவங்க அம்மா கிட்ட அழுகுறாங்க பாருங்க, ஐயோ என் வாழ்க்கையே போதுமா அப்படின்னு சொல்லும்போது இவங்க பார்த்து ரோஹிணியை கிண்டல் பண்றாங்க. நடிக்கிறதுனா உங்ககிட்ட தான் கத்துக்கிறணும், எப்படிமா இப்படியெல்லாம் நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து புகழ்ந்து பேசுறாங்க. அதாவது இது ஒரு வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி இப்பதான் எனக்கு தெரியுது நீ எப்படி வந்து அந்த ஃபேமிலியில ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி சொல்றாங்க. அப்ப ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் நீங்க ரோஹிணியா இருந்து பாருங்க, அப்பதான் அதோட வலி என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். ஈஸியா சொல்லிடலாம், ரோஹிணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஈஸியா சொல்லிடலாம். பட் அந்த கஷ்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும் நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோட லைஃபை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. ஆனா இவங்க இவ்வளவு தூரத்துக்கு சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. சிம்பிளா ரெண்டாவது கல்யாணமே பண்ணிட்டு போய்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இப்போ ஒரு விஷயம் பண்ணி பெரிய பிரச்சனையாக்கி அதை வந்து நிறைய காம்ப்ளிகேட்டா இவங்களே மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ட் கடைசி பகுதியில் பாத்தீங்கன்னா ராஜா ராணி என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க. அப்ப ராஜா ராணியை வலை போட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் ஒரு கேமரா, அதாவது மொபைல் கேமரா ஆன் பண்ணி எப்படியாவது அவங்க வாயிலிருந்து உண்மையை வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ராஜா ராணி பெரிய ட்விஸ்டா உன் வாயிலிருந்து நாங்க உண்மையை வர வச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இதை கேட்ட மனோஜுக்கு வந்து செம்ம ஷாக்கு, என்னடா இது, இந்த ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். மனோஜுக்கு இந்த அசிங்கம் தேவைதான். ஏன்னா இன்னும் அவரை வந்து டார்ச்சர் பண்ண போறாங்க. முத்து வந்து அவங்க கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை சரியாகும், இல்லை அப்படின்னா உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை சரியாகுமே தவிர்த்து இந்த பிரச்சனை இதோட முடியாது அப்படின்றது நல்லாவே தெரியுது. Thank you for வாட்சிங்.